பேகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் முனைவரும் கல்வியாளருமான திருமதி காயத்ரி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நம்ம போன பேட்டிலேயே நீங்க சொல்லியிருப்பீங்க, இந்த சமூக நீதி ஹாஸ்டல் அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாத்துறது, அதாவது சோறு வச்சீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலா கேட்டு இருந்திருப்பீங்க. பேர் மாத்துறதா இருக்கட்டும், அதுக்கு சோறு வச்சீங்களான்னு. பட் அதே இது இப்ப நம்ம பார்த்திருப்போம், பத்திரிகையில வந்திருக்கு, அந்த ஹாஸ்டல்ல பேர் மாத்தின ஹாஸ்டல்ல எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்கப்படவில்லை, சாப்பாடு சரியில்லை, லைப்ரரி இல்லை, லைப்ரரி இருந்தா புக்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு அவ்வளோ பெரிய கம்ப்ளைண்ட் இப்ப வந்திருக்கு. இவங்க பேர் மாத்துறது மட்டும் தான் குறிக்கோளா இருந்திருக்காங்களா? ஏன்னா இவங்க சொல்ற அந்த சமூக நீதி அப்படிங்கிறது ரியாலிட்டியில இல்லையே.
ஆக்சுவலா இது வந்து இன்னைக்கு நேத்து நடக்கிற விஷயம் இல்லைங்க. நம்ம அதனாலதான் அதை அப்படி சொன்னோம். இது வந்து ஒரே நாள்ல பேரை மாத்தினதுனால மாறிரும் அப்படின்னு நினைக்கிறது இருக்கு இல்லையா? இது வந்து எல்லா விஷயத்துக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த விடுதி மட்டுமே இல்ல, அரசு கல்லூரியாக இருக்கட்டும், அரசு பள்ளிகளாக இருக்கட்டும், அதோடைய நிலைமை என்னவாக இருக்கு நம்ம பாக்குறோம்ல. ஏன்னா நீங்க எல்லாருமே நீங்க பாருங்க, ஸ்கூல் எல்லாமே பிரைவேட் ஸ்கூல் போகணும்னு நினைப்பாங்க பொதுவாகவே தமிழ்ல மக்கள். நம்ம வந்து அது கேலியாக சொன்னாலும் வருத்தமான ஒரு விஷயம், அதுதான் நம்ம சொல்றோம். ஏன்னா இது வந்து பெரியார் மண் அப்படின்னு அவங்க தொடர்ந்து கிளைம் பண்ணுவாங்க. அவ அப்பா சமத்துவபுரம் வச்சாரு, பையன் வந்து எல்லாத்துக்குமே சமூக நீதி ஆட்சி, இது வந்து திராவிட மாடல், இது சமூக நீதி அப்படிம்பாங்க. அக்கா கனிமொழி அவர்கள் சொல்லுவாங்க, பெண்களுடைய விடுதலை, பெண்கள் படிப்பு எல்லாத்துக்குமே நாங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நீங்க இந்த கிளைம் பண்ணிக்கிற அளவுக்கு அங்க இருக்கா அப்படிங்கறதான் நாம பேசுறோம். அது இருக்கிறத நம்ம பேசுறோம், இல்லாததை பேசல. தொடர்ந்து நாம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். நீங்க வந்து இன்னைக்கு தோழிகள் விடுதின்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நான் லாஸ்ட் வீக் பாக்குறேன், ஒருத்தங்க சொல்றாங்க, அங்க போனா அவ்வளோ ஃபீஸ் மாதிரி கேக்குறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய செய்திகள் வருது. அதே மாதிரிதான் நீங்க இந்த விஷயங்களை நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இது விடுதிகள் மட்டும் கிடையாது, ஆதி திராவிட நலத்துறை பள்ளிகள் வந்து நிறைய க்ளோஸ் பண்றாங்கன்னு நாம கேள்விப்படுறோம். நீங்க உத்தரப்பிரதேசத்துல உள்ளதை பத்தி பேசுவீங்க, இங்க வந்து சமூக நீதின்னு சொல்லுவீங்க, ஆனா செய்ய மாட்டீங்களான்னு தான். இங்க இருக்கக்கூடிய பள்ளிகள் கல்லூரிகள்ல இருக்கக்கூடிய அடிப்படை வசதிகளை நீங்க பாருங்க. அதாவது ஒரு சில பள்ளிகள்ல நல்ல நிலைமையில இருக்குது, அதற்கு திராவிட மாடல் ஆட்சி காரணம் அப்படின்னா, அப்படி இல்லாம இருக்கிறதுக்கு அவங்கதான் காரணம்னு பொறுப்பேத்துப்பாங்களா அப்படிங்கிறது தான் நம்மளோட கேள்வி. பள்ளிக்கூடத்தை பொறுத்தவரை எல்லாரும் என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, பிரைவேட் ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் கல்லூரிகளை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அரசு கல்லூரிக்கு போறது அப்படின்னு நினைப்பாங்க. உடனே இது நிறைய பேர் என்கிட்ட கேட்கிற கேள்வி. நீங்க அதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரெண்டு விஷயம் அதுல இருக்கும். ஒண்ணு வந்து அரசு கல்லூரியை தேர்ந்தெடுப்பதற்குரிய காரணம் என்ன அப்படின்னா ஃபீஸ் கம்மி அப்படிங்கறத தவிர வேற எந்த ரீசனுமே அங்க கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க எந்த கல்லூரிக்கு வேணா போங்க, ஒரு அரசு கல்லூரிக்கு நீங்க போங்க, ஈவன் you take MMC எடுத்துக்கோங்க, இல்ல தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ்னு எடுத்துக்கோங்க. இப்ப இருக்கக்கூடிய லா காலேஜ்ல எக்ஸலன்ஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா சமீபத்துல பிள்ளைகள் வந்து வெளியில வந்து உட்கார்ந்து போராடினதை நீங்க பாத்தீங்க. அப்போ அங்க எந்த அளவிற்கு அடிப்படை வசதிகள் இருக்குது, ஆனாலும் ஏன் அங்க போறாங்க அப்படின்னா அங்க ஃபீஸ் கம்மி, எனக்கு வேற வழி இல்ல அப்படிங்கிற காரணத்துக்காக அதை ப்ரிஃபர் பண்ணணும். ஏன்னா லட்சங்கள்ல கல்லூரிகளுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கு, அதுக்கு இது அதை தவிர வேற எந்த ரீசனுமே கிடையாது அப்படிங்கிறது தான். அப்போ இந்த சமூக நீதி பேசுறவங்க செயல்ல கொஞ்சம் கூட அதை காமிக்கல அப்படிங்கிறது இந்த விடுதி விஷயம் மட்டுமல்ல, சமூகத்துல நடக்கிற நிறைய அவலங்களை பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
அடுத்த ஒரு விஷயம் வந்து எப்படி சமூக நீதியை காப்பாத்துறோம் அப்படின்னு சொல்றவங்க தான் ஜாதியையும் நாங்க ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. பட் இவங்க வந்த ஆட்சியிலிருந்து நம்ம பார்த்திருப்போம், ஸ்கூல்ல ஜாதி பாகுபாடு பாக்குறாங்க, மாணவர்களிலேயே ஜாதி ரீதியான கொலைகள் நடக்குது. இப்பவும் பார்த்திருப்போம் ஆணவ கொலை, ஜாதி ரீதியாக கவின்கிற ஒரு இளைஞர் வந்து கொல்லப்பட்டிருக்காரு. ஆனா இன்னி வரையும் ஒரு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ எதுவுமே இது வந்து ஜாதி ரீதியா தான் நடந்திருக்கு அப்படிங்கிறது எந்த ஒரு இதுவுமே சொல்லவே இல்லை. நேற்று தான் கனிமொழி அவர்களே நேர்ல போய் சந்திச்சிருக்காங்க.
அது அவங்களுடைய தொகுதி இல்லையா, அதனால அவங்க நேர்ல போய் சந்திச்சிருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு 4-5 நாளைக்கு அப்புறமாவது அவங்க செஞ்சிருக்கிறது சந்தோஷம். ஆனால் நீங்க நேர்ல போய் பாக்குறதுனால விஷயம் முடிஞ்சிருமா அப்படிங்கறதான் நாம பார்க்கணும். இதுக்கும் நான் சொல்றேன், ஒன்ஸ் அகைன் 4-5 நாளைக்கு பிறகாவது அவர்கள் போய் பார்த்தது வந்து சந்தோஷம். ஆனால் நீங்க பாக்குறதுனால வேலை முடியுமா, அந்த போன உயிர் திரும்ப வருமா அப்படிங்கிறத இவங்க யோசிக்கணும். ஏன்னா பெரியார் வந்து ஜாதியை ஒழிச்சார் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க ரொம்ப நெருக்கி போய் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க ஜாதியை ஒழிக்க பாடுபட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுல இருக்கிற ஜாதியை நீங்க ஒழிச்சீங்க? பேருக்கு பின்னால இருக்கிற ஜாதியை ஒழிச்சீங்க, தெருக்கள்ல இருக்கிற ஜாதியை ஒழிச்சீங்க. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா காலனின்னு நாங்க வந்து ஒரு ஸ்கூல்ல வந்து காலனின்னு இருந்தது, அதை எடுத்துட்டோம் அப்படின்னாங்க. சோ நீங்க பேர்ல இருக்கக்கூடிய ஜாதியை அகற்றுனீங்க, மக்கள் மனங்கள்ல இருக்கக்கூடிய ஜாதி துவேஷத்தை நீங்க குறைச்சீங்களா, அதுக்கு என்ன பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல. இந்த திராவிட இயக்கங்கள் யாரை குறிவைத்தன? குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா நான் டைரக்டாவே சொல்லுவேன், பிராமணர்களை குறிவைத்தன. இவர்கள்தான் ஆதிக்க ஜாதியினர், இவர்கள்தான் வந்து மற்றவர்களை அடிமைப்படுத்தினார்கள். இந்த மாதிரி ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி தான் இவங்க ஆட்சிக்கே வந்தாங்க. அப்போ நீங்க இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, இந்த குலத்தில் இவர்கள் எந்த பிராமணர்களை, எந்த பிராமணியத்தை, யாருடைய பூணலை குடுமியை அறுத்தார்களோ அவர்கள் வீட்டுல இன்னைக்கு நிறைய கலப்பு திருமணங்கள் நடக்கின்றன.
இத ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஆணவ கொலை நடந்திருக்கிறதாக அவர்கள் காமிக்கட்டும், நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அப்போ இங்க பிராமணர்களோ பிராமணியமோ பிரச்சனை இல்ல. அவரவர்களுடைய அது எந்த ஜாதியாக இருந்தாலும் அவர்களுடைய மனசுல இருக்கக்கூடிய ஜாதிய வன்மம் காரணம். நான் சொல்றேன், இன்னைக்கும் சொல்லுவேன், ஜாதியை ஒழிக்கவே முடியாது. அப்ப என்ன செய்யணும்? உன்னுடைய ஜாதி உயர்வுன்னு சொல்லிக்கிறதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. ஆனால் இந்த ஜாதி தாழ்ந்தவர்கள், நீ தாழ்ந்தவன்னு சொல்றதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அப்ப அந்த மனச மாத்துறதுக்கு உள்ள வேலைய நீங்க என்ன செஞ்சீங்க? இதுக்குதானே, இதுதானே காரணம். எதுவும் இந்த ஆட்சி வந்த பிறகு நீங்க நல்லா பாருங்க, நீங்க ரொம்ப சரியா சொன்னீங்க. 4-5 நாளைக்கு அப்புறம் வந்து கனிமொழி அவர்கள் போய் பார்த்திருக்கிறாங்க. இதே சமூகத்துலதான் உடுமலை சங்கர் கௌசல்யாவோட மரணம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கோகுலோட மரணம் நடந்துச்சுன்னு நம்ம பாக்குறோம். அந்த சங்கர் நடக்கிறப்போ எந்த ஆட்சி இருந்தது, இது எவ்வளவு பெரிதாக்கப்பட்டது. தீக்காலாம் உள்ள போய் அந்த அம்மாக்கு 2ஆம் திருமணம் பண்ணி வைக்கிறாங்க, பார்த்தா அவன் ஏற்கனவே கல்யாணமானவன். புரியுதுங்களா உங்களுக்கு? உங்களுடைய சமூக நீதியும் உங்களுடைய சீர்திருத்தமும் எந்த லட்சணத்துல இருக்குன்றதுக்கு அந்த ஒரு சம்பவமே உதாரணம். நீங்க அதை அவ்வளவு பூதாகாரமாக்குனீங்க. ஆனா இன்னைக்கு இந்த பையனுடைய கவினுடைய விஷயத்த எத்தனை மீடியாக்கள் கேரி பண்ணுச்சு, எத்தனை மீடியாக்கள் அதை டிபேட் பண்ணாங்க, ஒரு செய்தியாக கடந்து போகக்கூடியதை தான் நாம இன்னைக்கு பாக்குறோம். இது ஆதிக்க மனப்பான்மை, அதிகார மனப்பான்மை. இந்த அதிகார மனப்பான்மை இல்லைன்னா நீங்க நேத்திக்கோ முந்தா நாளோ நம்ம பாக்குறோம், ஒரு கவுன்சிலருடைய பேரன் நடந்த தகராறுல காரை ஏத்தி ஒரு பிள்ளைய, கல்லூரி பிள்ளைய கொல்ற அளவுக்கு போகுது அப்படின்னா இதற்கு என்ன காரணம்? ஜாதியையும் தாண்டி அந்த அதிகாரத்துல இருக்கக்கூடிய அந்த திமிர் இருக்கு இல்லையா, அந்த திமிர் காரணமாக இருக்கு. அப்போ நீங்க ஆட்சிக்கு வந்தா எல்லா சமூக நீதி பேசுவீங்க, பெண் விடுதலை பேசுவீங்க, ஆனா செய்யறது ஃபுல்லா அதற்கு எகெயின்ஸ்டா செய்வீங்க. ஏன்னா அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு, கேட்கறதுக்கு நாதி இல்ல. இன்னைக்கு காலையில பாக்குறோம், அந்த பையனை வந்து கைது பண்ணிருக்கிறாங்க. அதற்கு ஸ்டாலின் அவர்கள் சொன்னார்கள், இந்த மாதிரி நீ உடனடியாக உன் பேரனை வந்து ஒப்படைன்னு சொன்னாரு அப்படின்னு ஒரு பேப்பர்ல செய்தி வருது. அது உண்மையா பொய்யான்னு தெரியாது. ஆனால் நான் சொல்றேன், இதை ஒப்படைன்னு சொல்லவே கூடாது. இது தானாக நடக்க வேண்டிய விஷயம். இந்த விஷயமே நடந்திருக்க கூடாது. நீ வந்து ஆதிக்க தோரணையில, நீங்க அதிகார தோரணையில ஒரு கொலை செய்வீங்க. அதுக்கு என்ன காரணம்? அந்த தில்லு எங்க இருந்துங்க வருது? நேத்தி பாக்குறோம், திருவான்மியூர்ல பட்டப்பகல்ல ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு டீச்சருடைய செயின் அத்துட்டு ஓடுறான். இன்னைக்கு அதை நீங்க புடிச்சிருக்கீங்க. ஆனால் பட்டப்பகல்ல இத்தனை சிசிடிவி இருந்தும் என்னால அந்த தவறை செய்ய முடியுது அப்படின்னு சொன்னா அதற்கு எவ்வளவு பெரிய தைரியம் வருது. அப்ப இது எதனால இந்த தைரியம் வருது? சட்ட ஒழுங்குனால தைரியம் வருது. அப்போ நீங்க யார் ஒருத்தரை குறி வச்சு சொல்லிக்கிட்டே இருந்தீங்களோ அந்த சமூகம் உன்னை எதிர்த்து பேசாதுங்கிறதுக்காக அவங்கள நீ அடிச்சுக்கிட்டே இருக்கிற. ஆனால் இன்னொரு பக்கம் வேற வேற விதமாக ஜாதிய வன்மைகள், ஜாதிய கொடுமைகள் இந்த 75 ஆண்டு காலத்திலையும் உன்னால போக்க முடியல. இல்லைன்னா நாங்குநேரியில வீடு புகுந்து ஒரு குழந்தைய வெட்ட முடியுமா? இல்ல 6 பேர் சேர்ந்து சிறுநீர் கழிக்க முடியுமா திருநெல்வேலியில? இல்ல நீங்க இந்த மாதிரி ஒரு ஆணவ படுகொலை நடக்குமா? மலம் கலக்க முடியுமா? தண்ணியில மலம் கலக்க முடியுமா? இப்ப ரீசெண்டா பாக்குறோம், 10 நாளைக்கோ 15 நாளைக்கோ முன்னால சத்துணவு கூடத்துல இருந்த கூட வாட்டர் டேங்க்ல மலம் கலந்து வச்சாங்கன்னு நாம பாக்குறோம். ஒரு 6 மாசத்துக்கு முன்னால பாக்குறோம், ஸ்கூல் அந்த ஆதி திராவிட நல பள்ளியோட கேட்டு, கிளாஸ் ரூம் வாசல்ல எல்லாத்துலயும் மனித மலத்தை தேய்ச்சி விட்டு போனேன்னு நம்ம பாக்குறோம். அப்போ நீங்க என்ன பேசுறீங்க, இங்க என்ன செய்றீங்கன்னு இருக்கு இல்லையா? அப்போ இதைத்தான் இந்த மக்கள் உணரணும். யாருக்காக யாரு நிக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு ஒரு யோசனை இருக்கு இல்லையா? அந்த யோசனை புரிதல் இல்லாமல் தான் அவர்கள் இன்னும் யாரோ ஒரு தலைவனுக்கு பின்னால போய் இவன் நம்மளை காப்பாத்திருவான்னு நினைச்சு போய்கிட்டே இருக்கிறாங்க. அம்பேத்கரை பேசுவார்கள், ஆனால் அம்பேத்கரை இவர்கள் செயல்படுத்த மாட்டார்கள். அம்பேத்கர் என்ன சொன்னாரு? கல்வி ஒண்ணுதான் உன்னுடைய வாழ்வின் வளமைக்கு வழிகாட்டின்னு சொன்னாரு. அதை இன்னைக்கு வரைக்கும் நமக்கு வந்து இதை இவர்கள் செயல்படுத்துவதற்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க? ரிசர்வேஷன் சொல்லுவாங்க இவங்க. ஆனால் அந்த ரிசர்வேஷனும் இன்னைக்கு எத்தனை பேருக்கு போய் சேராம இருக்கு பாருங்க. இப்போ வசதியுள்ள குடும்பத்துக்கு, அதை தான் சொல்றோம், வசதியுள்ள குடும்பத்துக்கு நீ ரிசர்வேஷன் பார்க்காத. அதே இதுல வசதி இல்லாத குடும்பம் இருக்குல்ல, அப்ப அந்த குடும்பத்துக்கு நீ அது போய் சேருவதற்கு தடையாக இருக்கு. அப்ப ஒரு ஜெனரேஷன் படிச்சிருச்சா, ஒரு ஜெனரேஷன் மேல வந்துட்டாங்களா, அப்ப அவங்கள அந்த லேயர்ல இருந்து எடுங்க. அப்ப இன்னும் போய் சேராத இன்னொரு குடும்பத்துக்கு அந்த பெனிஃபிட் கிடைக்குது இல்ல. அப்போ இதை பேசுவதுதான் கம்யூனிசம். ஆனால் இந்த கம்யூனிசம் இன்னைக்கு எப்படி இருக்குது? 15 கோடியை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ள உட்கார்ந்து இருக்குது. இதுதான் நீங்க ஒன்னொன்னா நீங்க தொட்டு எல்லாமே செயின்ங்க, ஒன்னோட ஒண்ணு கண்ணி தொடர்புடையதாகவே இருக்குது. அது ஆதிக்க மனப்பான்மையாக இருந்தாலும் சரி, ஆணவ படுகொலையாக இருந்தாலும் சரி, ஒரு இடஒதுக்கீடாக அவர்களுக்கு ஒரு பலன் போய் சேருவதாக இருந்தாலும் சரி, இவர்களை வைத்து அத்தனை பேரும் வாழ்கிறார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
நீங்க சொல்ற மாதிரி இதே ஒரு விஷயம் வந்து உத்தரப்பிரதேசத்துலயோ மத்திய பிரதேசத்திலயோ குஜராத்லயோ நடந்தா பெருசா பேசும் பொருளா ஆகுது. பட் இங்க வந்து மாணவர்களிடையே வந்து ஜாதி துவேஷங்கிறது பரவி இருக்கு. பட் இதை பத்தி யாருமே ஏன் பெருசா பேச மாட்டேங்கிறாங்க? குறிப்பா கூடயே இருக்கிற அந்த அதுக்காக ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய திருமாவளவர்களே வந்து அமைதியா இருக்காரு.
என்னங்க இப்படி பேசலன்னு பொசுக்குன்னு சொல்லிவிட்டீங்க. நம்ம நீதிபதி சந்துரு அவர்களை வைத்து ஒரு குழு போட்டாங்க. அந்த குழு ஒரு ரிப்போர்ட், அது ஒன் மேன் குழு. அது குழு பேரை பாருங்க, குழு அப்படிங்கறதே பல நபர்கள் சேர்ந்தது. ஆனால் இது என்ன அப்படின்னு சொன்னா தனிநபர் குழு. அதுலயே எவ்வளவு பெரிய முரண் இருக்குன்னு பாருங்க. அவர் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாரு, இந்த ஜாதிய வன்மத்திற்கெல்லாம் காரணம் நீ பொட்டு வைப்பது, நீ கயிறு கட்டுவது, ஆதிக்க சமுதாயம் எங்க இருக்குதோ அங்க வந்து பட்டியலின சமுதாயத்தை அங்க கிளாஸ் லீடரா போடு, டீச்சரா போடு. அப்போ அங்க வந்து கண்காணிப்பதற்கு எந்த சமூகம் குறைந்த சமூகமாக இருக்கிறதோ அந்த சமூகத்தை அந்த இடத்துல அந்த ஸ்கூல்ல வந்து நீ தலைவரா வச்சனா இது சரியா போகும். எவ்வளவு உண்மையில ஒரு நீதிபதி இப்படி ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்தனா அதை விட கேவலம் வேற எதுவுமே கிடையாது. உண்மைக்கும் நான் வந்து ரெண்டு கையை தூக்கி சொல்றேன், வெரி சாரி. இப்படி வந்து ஒரு சந்துரு மாதிரி ஒரு அப்ப நான் எனக்கு வந்து அந்த நீதிபதி எப்படிப்பட்ட சிந்தனையோடு ஒரு ஜட்ஜ்மெண்ட் எல்லாம் கொடுத்திருப்பாங்கன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அததான் நாம இங்க பார்க்க வேண்டிய விஷயம். இவர்கள் வந்து இப்படி வருதா, வந்த உடனே ஒரு குழுவை போடு. அதாவது இந்த இத சொல்லுவாங்க, தலைய பார்த்து கல்ல போடு, பிரச்சனை வந்தா குழுவை போடு அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டுல ஒரு டிஃபன் செய்யணும் அப்படின்னா வீட்டுல யாரு ஆள் வந்த உடனே தோசைக்கல்ல போட்டா தோசை சுட்டுடலாம். அதே மாதிரி ஒரு பிரச்சனை வந்தா நீ குழுவை போடு, குழுவை போட்டா பிரச்சனை அடங்கிரும் அப்படின்னு. குழுவை போட்டா பிரச்சனை அடங்கிரும்னா இவ்வளவு கேவலமான ஒரு ரிப்போர்ட் அவர் கொடுக்குறாரு. கயிறை கழட்டு, நெத்தியில உள்ள பொட்டை எடு, இந்த மாதிரி. இது வந்து நடைமுறைக்கு ஏதாவது ஒண்ணு சாத்தியப்படுமான்னு நீங்க சொல்லுங்க. மிஞ்சி போனா நீ என்ன கண்டிஷன் போட முடியும்? பொட்டையும் கயிறையும் நீ கழட்டணும்னு நீ கட்டாயப்படுத்த முடியும். ஆனால் பிள்ளைகளுடைய மனதுல இருக்கக்கூடிய ஜாதிய வன்மத்தை எப்படி போக்குவீங்க? சரி, என் பேரு நான் வந்து அறிவழகன் மதியழகன், உங்க பேரை நீங்க ஃப்ரெட்ரிக்கோ இல்ல நீங்க வந்து அப்துல்லாவோ இருந்தா என்ன பண்ணுவீங்க? அவருடைய பேர்லயே அவர் என்ன மதம்னு தெரியுதே. மதம் இல்லாத ஒரு சமுதாயத்தை நம்ம உருவாக்கிடலாமா? உருவாக்க முடியுமா? அப்ப அவர்கள் எல்லாத்தையும் நீங்க வந்து பொது பெயர் வச்சுக்கோங்கன்னு சொல்லுவீங்களா? அப்போ இங்க அது இல்ல தீர்வு. பிள்ளைகளுடைய மனதில் எல்லோரும் சமம் அப்படின்னு சொல்லணும். இத பாரதி சொன்னாங்க, ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு யாருக்கு சொல்லி கொடுத்தான்? அத ஒரு பாப்பா சொல்லி கொடுத்தான், புரியுதுங்களா? அவனை பாப்பான்னு நீங்க ஒதுக்கி வச்சீங்க. ஆனால் அந்த பாப்பான்னு சொன்னதை நீங்க கேட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல இந்த ஜாதிய வன்முறையோ இல்ல ஜாதிய ஒடுக்குமுறையோ அடக்குமுறையோ இருந்திருக்காது. ஆனால் நீங்கள் ஒரு விடுதலை போராட்ட வீரரை நீங்க, அதாவது பெரியாரும் பாரதியும் கிட்டத்தட்ட சமகாலத்தவர்கள். நீ என்ன சொன்ன? ஒளிச்சு வையின்னு சொல்ற, மறைச்சு வையின்னு சொல்ற. அவர் என்ன சொல்றாரு?
இல்லையடி பாப்பா மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பான்னு சொல்ற. அப்ப யாரு சொல்றதை கேட்கணும்னு பொதுமக்கள் டிசைட் பண்ணணும். அப்போ நீங்க வந்து ஏதோ ஒரு ஜாதியை அடக்குவதாக நினைத்து மற்ற அனைத்தையும் நீங்க வளர விட்டு இன்னைக்கு அது வேரூன்றி ஆழங்கால் பட்ட பிறகு இன்னைக்கு அது வந்து விஷ விதைகளை பரப்பிக்கிட்டே இருக்குது. அதனுடைய பலனை இந்த இருக்கக்கூடிய ஜெனரேஷன் இந்த ஃபியூ இயர்ஸ்ல அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. மாற வேண்டியது மனித மனங்கள், அதை கற்றுக் கொடுக்க வேண்டியது வீட்டுல இருந்து பள்ளிக்கூடத்துல இருந்து வரணும். சந்துரு ரிப்போர்ட்ல சொல்றாரு, பேர்ல நீங்க வந்து ரிசர்வேஷனுக்கு ஸ்காலர்ஷிப் இருக்குன்னு கிளாஸ்ல அனௌன்ஸ் பண்ணாத, பேரை கூப்பிட்டு ரூமுக்கு கூட்டி வச்சு செய்யணும். அப்ப நீ எல்லாம் என்ன வந்து பாருன்னு சொல்லும் போது நீ என்ன கம்யூனிட்டின்னு தெரியாதா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து நேஷனல் எஜுகேஷன் பாலிசி வேண்டான்னு நீங்க ஒதுக்குனீங்க. நாங்களே வந்து மாநில அளவுல தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரோம்னு இன்னும் 10 மாசம் தான் இருக்கு. இன்னைக்கு வெளியிட துணிவில்லை. ஆனால் அதுல முக்கியமான ஷரத்து என்ன இருந்ததுன்னு வெளிவந்தது. அந்த வெளிவந்ததை உங்களால ஒத்துக்க முடியல. இது நாங்க சொன்னோமா, நாங்க ஒத்துக்கிட்டோமான்னு. ஏன்னா அத்தனை, அதாவது இவர்கள் அதுல ஒருத்தர் கூட ரிசைன் பண்ணாரு, தேசிய கல்விக் கொள்கையில இருக்கிறத மாநில கல்விக் கொள்கையில அப்படியே கொண்டு வராங்கன்ட்டு. ஆனால் அதை விட நீங்க எதை மோசம்னு சொன்னீங்களோ அதை விட நடைமுறைப்படுத்த முடியாத விஷயங்களை நீங்க அதுல சொல்லியிருந்தீங்கன்னு அந்த செய்திகள் சொல்லுச்சு. அப்ப எதை நீங்க வந்து முழுதாக செஞ்சு அந்த பலனை மக்களுக்கு கொடுத்தீங்க? எல்லா இடத்துக்கும் கருணாநிதி பேரும் பெரியார் பேரையும் வச்சீங்க. ஜல்லிக்கட்டுக்கும் கருணாநிதிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ஜல்லிக்கட்டுக்கு வந்து ஜல்லிக்கட்டு அந்த மைதானத்துக்கு கருணாநிதி பேரை வைக்கிறீங்க. எங்க போனாலும் கருணாநிதி பெரியார், அவங்களை தவிர இந்த சமூகத்தில் தலைவர்களே இல்ல. அப்ப நீங்க ஒரு விஷயத்தை இங்க எல்லாமே நெரேட்டிவ் செட்டிங்ல தான் நடக்குது. அந்த நெரேட்டிவை 1925ல இருந்து நீதி கட்சி வந்த காலத்துல இருந்து செட் பண்ணி செட் பண்ணி நாசமா போனதுதான் இன்னைக்கு 2025ல வந்து கவினுடைய கொலையில இருந்து தண்ணீர் தொட்டி மலத்துல இருந்து பள்ளிக்கூட தொட்டியில மலம் வரைக்கும் போய் நிக்குது.
இன்னொன்னு, நேற்று வந்து கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து தனது எக்ஸ்தலத்துல போட்டிருக்காரு, அரசு பள்ளியில மாணவர்கள் சேர்க்கை வந்து 4 லட்சம் தொட்டுருச்சுன்னு சொல்லிட்டு இது ஒரு பெருமை, வறுமை கிடையாது அப்படிங்கிறாரு. எப்படி இருக்கு அரசு பள்ளிகள்லாம் இவங்களோட ஆட்சியில?
ஆக்சுவலா இந்த கல்வி இருக்கு இல்லைங்களா, இந்த கல்வித்துறையில மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்றோம். ஆனால் அந்த மாற்றங்கள் பாசிட்டிவா இருக்குதா, எந்த அளவுக்கு பாசிட்டிவா இருக்குது? ஒரு சில விஷயங்கள் நான் வந்து ஒரு ரிப்போர்ட்டே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கிறேன்.
இவர்கள் என்ன மேனிபெஸ்டோல வந்து சொன்னாங்களோ அது எத்தனை சதவிகிதம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? சோ அப்ப நீங்க அந்த பணி நிரந்தரம், அதுக்கப்புறம் வந்து அந்த சேலரியில உள்ள வித்தியாசம், இதெல்லாம் ஆசிரியர்கள் சம்பந்தப்பட்டது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் அவங்க செய்யவே இல்லை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இன்னொரு விஷயம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, பள்ளிக்கூடத்துல முக்கியமாக பெண்களுக்கு சானிட்டரி பேடு குடுக்கறதுக்காக எல்லா இடங்களையும் வைப்போன்ட்டு நான் ஒரு சமீபத்துல நிறைய ரேண்டமா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லயும் ஒரு 4-5 பள்ளிகளுக்கு கேட்கும் பொழுது ஓரளவுக்கு அது நடைமுறைக்கு வந்திருக்குது. ஆனால் அந்த யூனிட் பற்றாக்குறையாக இருக்கிறது. அதுல வந்து ரீஃபில்லிங்லாம் இருக்குல்ல, ரீஃபில்லிங், அது ரிப்பேர் ஆனா மெயின்டெனன்ஸ், அதெல்லாம் எதுவுமே இல்லை. நீங்க 10 யூனிட் இந்த டிஸ்ட்ரிக்ட் கொடுத்திருக்கீங்களா? கொடுத்திருக்கீங்க. 20 ஸ்கூல் இருக்கு, நீங்க ஒரு 10 ஸ்கூலுக்கு கொடுத்திருக்கீங்க. ஆனா அந்த 10 ஸ்கூல்ல 5 ஸ்கூல் ஒர்க் ஆகல, 5 ஸ்கூல் ரீஃபில்லிங் ஆகலன்னு வச்சுக்கோங்க. What is the use of giving that benefit? இது போல அத்தனை என்னெல்லாம் சொன்னாங்களோ அத்தனையும் எடுத்து வச்சிருக்கிறேன். அதுல 30% கூட இவர்கள் நிறைவேற்றவில்லை. கேட்டா சொல்லுவாங்க, அதுல ஒருத்தர் வந்து அன்னைக்கு சொல்றாரு, ஆண்டவர் அப்படின்னா இதே அன்பில் மகேஷ் சொல்றாரு, நமக்கெல்லாம் ஆண்டவர் அப்படின்னா கருணாநிதி தான் அப்படின்னு. ஆமா, உண்மையிலேயே அவர் இந்த நாட்டை ஆண்டவர், அதனால அவர் உங்களுக்கு ஆண்டவர். ஆனால் எங்களுக்கு எந்த விதமான பலனையும் என் பிள்ளைகளுக்கு செய்யவில்லை, அதனால அவர் டேஷ், நான் அதை பத்தி சொல்ல விரும்பல. ஓகேங்களா? சோ அப்போ இங்க எந்த விதமான இது, நாங்க வந்து எங்க பிள்ளைங்களை ஃபாரினுக்கு கூட்டிட்டு போனோம். நான் கேக்குறேங்க, இவங்க வந்து கெரியர் கவுன்சிலிங்க்கு வந்து முந்திலாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல என்ன கூப்பிடுவாங்க, இப்பெல்லாம் அவங்க கூப்பிடுறதே இல்லை. அந்த விஷ்ணுவோட பிரச்சனைகளுக்கு பிறகு நம்ம கூப்பிடுறது கிடையாது. எனக்கு கூப்பிடலன்னு எனக்கு பிரச்சனை இல்லை. அப்ப நான் அந்த பள்ளிக்கூடத்துல கேட்கிறேன், எப்படி இந்த கெரியர் கவுன்சிலிங் நடத்துறீங்க? ஏன்னா அந்த நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் அந்த நான் முதல்வன் திட்டம் எந்த அளவுக்கு லோவா போயிருக்கு அப்படிங்கிறத 10 நாளைக்கு முன்னாடி ஒரு ரிப்போர்ட் வந்து ஒரு சேனல் வந்து அதை காமிச்சிருக்கிறாங்க, எக்ஸ்பிளைனர் அப்படின்னு போட்டு. ஒரு வருஷத்துல முதல் வருஷம் வந்து 1,67,000 மேலுக்கு மேல இருக்குது, அடுத்த வருஷம் 37,000 ஆயிருக்குது, இந்த வருஷம் 24, 25ல வெறும் 17,000 பேர் கிட்டக்க குறைஞ்சு போயிருக்கு. இதுதான் நீங்க நான் முதல்வன்ல செஞ்சேன்னு சொன்னதுடைய விளைவு. அந்த நான் முதல்வன் திட்டத்தின் கீழே அப்போ ஒரு ஸ்கூல் வாத்தியார் சொல்றாரு, மேடம் நாங்க ஏற்கனவே செஞ்சுக்கிட்டு இருந்த விஷயத்த நான் முதல்வன் திட்டத்தின் கீழே கொண்டு வந்திருக்கிறாங்க. நாங்க வந்து இந்த அவேர்னஸ் கொடுக்கறதெல்லாம் இந்த லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப்ல இருந்து வந்து கொடுக்க சொல்லுவோம், அது நான் முதல்வன் திட்டத்தின் கீழே வந்திருக்குது. உங்களை மாதிரி ஆளுங்களை கரியர் கவுன்சிலிங்க்கு கூப்பிடுவோம், அது இப்ப அந்த திட்டத்தின் கீழே வந்திருக்குது. அது மாதிரி ஒரு சில விஷயங்களை அந்த NCC, NSS அந்த மாதிரி விஷயங்களுக்கு சொல்லுவோம், அது வந்திருக்குது. அப்போ நீங்க பெயரை மாற்றி இருக்கிறீர்கள், வேற எதையுமே நீங்க அங்க செய்யல அப்படிங்கிறது தான் அங்க உண்மையாக இருக்கிறது. அது போக நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த பள்ளிகள்ல இருக்கக்கூடிய மற்ற விஷயங்கள், நீங்க வந்து நம்ம ஸ்கூல் அப்படின்னு ஒரு திட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த நம்ம ஸ்கூல் திட்டத்துல நீங்க இப்ப நேரடியாக அந்த பள்ளிக்கு உதவி செய்ய முடியாது. நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை நம்ம ஸ்கூல் திட்டத்துக்கு கொண்டு போய் அங்கிருந்து அது அங்க போய் ரீச் ஆகணும். சோ இந்த மாதிரி எல்லாவற்றையுமே அவர்கள் மூலமாக மட்டும்தான், அப்பதான் அந்த பெயர் கிடைக்கும். அதற்காக செய்யக்கூடிய போக்கு இங்க அதிகமாக வந்துருச்சு. பெரிய அளவிற்கு ரீச் ஆக வேண்டிய விஷயங்கள் ரீச் ஆகவே இல்லை அப்படிங்கிறது தான் நம்ம பாக்குறோம். இந்த நான் முதல்வன் திட்டம் போன்ற திட்டங்கள் ஒரு கல்லூரி அந்த பிளாக்ல இருக்கக்கூடியவங்க வந்து எஜுகேஷனை ஒரு பிளாக்னு சொல்லுவாங்க. அந்த பிளாக்ல இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில இருக்கக்கூடிய வளாகத்துல ஒவ்வொரு பள்ளிகள்ல இருந்தும் 50 பேர் 2 ஆசிரியர்கள் அப்படின்னு கூட்டிட்டு போய் உட்கார வச்சு அவங்களுக்கு என்னெல்லாம் நீங்க சொல்லி கொடுத்தணுமோ சொல்லி கொடுத்து அவர்கள் அந்த பள்ளிக்கூடத்திற்கு வந்து மற்ற பிள்ளைகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் சொல்லிக் கொடுப்பதுதான் இந்த கெரியர் கவுன்சிலிங்கோ மத்ததோ அப்படிங்கிற மாதிரி வச்சிருக்கிறாங்க. இது எப்படி போய் அந்த பிள்ளைகளை ரீச் ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்க? இது மாதிரி ஒவ்வொரு திட்டத்திலும் ஏகப்பட்ட குளறுபடிகள் போய் ரீச் ஆவறதே இல்லை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வருத்தமாக, கவலையாக, உண்மையிலேயே பிள்ளைகளுக்காக பாடுபடக்கூடிய அரசு பள்ளி ஆசிரியர்கள் அவ்வளவு வருத்தப்பட்டு சொல்றாங்க.
காணொலியில இறுதியான கேள்வியா, ஒரு எஸ்ஐய 2 இளைஞர்கள் வந்து ஒரு தாக்குதலை ஏற்படுத்திருக்காங்க. என்ன ஒரு காவல்துறைக்கே தமிழகத்துல பாதுகாப்பு இல்லையா? இளைஞரோட சமுதாயங்கள் எப்படி போயிட்டு இருக்கு?
ஆக்சுவலா இதற்கு காரணம் வந்து போதையும் கஞ்சாவும். இதை தவிர வேற எதுவுமே இருக்க முடியாது. ஏன்னா கஞ்சா போட்டேன்னா உனக்கு பொண்டாட்டிக்கும் புள்ளைக்கும் தங்கச்சிக்கும் வித்தியாசம் தெரியாது. அப்போ யூஸ்வலாவே நீங்க பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு சிட்டி கூட கிடையாது. அந்த மாதிரி பகுதிகள்ல ஒரு போலீஸ் வராருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு போலீஸ் பீட்ல வராங்க இல்ல ஒரு கார்ல வராங்க, ஏதாவது செய்யறாங்க அப்படின்னா கையிலயோ வேஷ்டியோ மடிச்சு கட்டினவங்க கூட இப்படி எடுத்து விடுவாங்க. நீங்க ஊர் சைட்ல நீங்க பாத்திருந்தீங்கன்னா, ஏன்னா அது ஒரு மரியாதை. இது வந்து ஒரு பயம்னு இல்ல, ஒரு மரியாதை. ஏன்னா தவறு செய்யாதவன் பயப்பட தேவையில்லை. ஆனால் அந்த பொறுப்புக்கு அவர் போட்டிருக்கக்கூடிய யூனிஃபார்முக்கு நாம கொடுக்கக்கூடிய மரியாதை. ஆனால் பிள்ளைங்க பயப்படுவாங்க, சின்ன பிள்ளைங்க பயப்படுவாங்க. ஆனால் ஒரு அடோலசன்ட் ஏஜ்ல ஒரு பசங்க போலீஸ துரத்தி, நான் அந்த வீடியோவை பாக்குறேன், அந்த அவங்க பேசினதை கேட்கும் பொழுது ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. துரத்தி வீட்டுக்குள்ள ஓடி போய் நீ விட்டுடுன்னு சொல்லிய அளவுக்கும் வந்து அரிவாளை வச்சு அந்த கதவை வெட்டுற அளவுக்கு இருக்குது அப்படின்னா அப்ப எந்த அளவிற்கு அவர்கள் ஒரு வெறி பிடிச்ச மாதிரி இருக்கும். அப்ப அது கண்டிப்பாக நிதானத்தில் செஞ்ச விஷயமாக இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்போ இந்த கஞ்சா அப்படிங்கிறது கிராமங்களில் உள்ள கடைகள் அளவிற்கு போயிருக்குது அப்படின்னு சொன்னா எப்படி சட்டம் ஒழுங்கு மீறி போய் இருக்கிறதோ அந்த அளவிற்கு இங்க போதையும் கஞ்சாவும் தலைவிரிச்சு இருக்குது. இத கண்ட்ரோல் பண்ணாட்டி வழிய எனக்கு என்ன வருத்தம்னா, ஒரு மிடில் கிளாஸோ ஒரு அப்பர் கிளாஸோ அவர்கள் பிள்ளைகளை முடிஞ்ச அளவுக்கு பிரைவேட் ஸ்கூல்ல போட்டு கல்லூரியில போட்டு ஒரு வேலைக்கு அனுப்பக்கூடிய சூழல் இருக்கும் பொழுது, எந்த சமூக நீதி பேசுகிறார்களோ, எந்த கிராமப்புற பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்டவர்களுக்காக நாங்க இருக்கோம்னு சொல்றாங்களோ, அந்த பிள்ளைகளை இந்த சமூகத்தினுடைய விரோதிகளாக மாற்றக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு இங்க சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு இருக்கு, இந்த பிள்ளைகளுக்கு போதை கலாச்சாரம் தலை தூக்கி இருக்கு அப்படிங்கிறது தான். இது அடிப்படையில் மாற்றம் வராத வரை மாறுவதற்குரிய வாய்ப்பே கிடையாது.